பெற்றோரும் ஆசிரியர்களும் உறுதுணையாக இருந்தனர். பள்ளியில் இரண்டாம் இடம் பெற்ற மாணவன் நெகிழ்ச்சி. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே அரசு பள்ளியில் படித்த சத்துணவு உதவியாளர் மகன் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வில் இரண்டாவது இடம் பெற்று சாதனை படைத்துள்ளார். ஜெயங்கொண்டத்தில் வசிக்கும் சத்துணவு உதவியாளர் கல்யாண சுந்தரரின் மகன் பிரியதர்ஷன். இவர் சிஎஸ்ஐ அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்து வந்துள்ளார். இந்த ஆண்டு இவர் பிளஸ் ஒன் தேர்வு எழுதிய நிலையில் தேர்வில் இவர் அதிக மதிப்பெண் பெற்று அரசு பள்ளியில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இந்த நிலையில் ஐந்து வயதிலேயே தன் தகப்பனார் இறந்த போதிலும் அம்மாவின் கண்காணிப்பில் பல கஷ்டங்களையும் சிறு சிறு சந்தோஷங்களையும் அனுபவித்து வந்தான். தாய்மாமன் சக்திவேல் ஊக்கப்படுத்தலிலும் அரவணைப்பிலும் இயன்றவரை படித்த பள்ளியில் பிளஸ் ஒன் தேர்வில் பள்ளியில் இரண்டாவது இடத்தில் மதிப்பெண்கள் பெற்று வெற்றியடைந்துள்ளார் இவர். இந்த நிலையில் மாணவனுக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.
பிரியதர்ஷன் பற்றி நான் சொல்லணுன்னா, அவன் நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது என்னுடைய வகுப்பில் வந்து சேர்ந்தான். ஆள் வரும்போது பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ அழகாக இருப்பான். நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு இன் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இவன் வந்து நல்ல ஒரு மார்க் எடுப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு அப்பயே கொடுத்த மாணவன் பிரியதர்ஷன். அவனுக்கு பள்ளியில் இப்போ ப்ளஸ் ஒன் த அரசு பொதுத் தேர்வில் வந்து இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கின்ற நம்முடைய மாணவன் பிரியதர்ஷனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் பிரியதர்ஷன் ஸ்கூல் செகண்ட் வந்தது எங்களுக்கு எல்லாத்துக்கும் சந்தோஷம். அவன் இன்னும் நல்லா படித்து இன்னும் நல்ல மார்க் வாங்கி அடுத்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணுங்கிறது ஆசை.
வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா பிரியதர்ஷன் வந்து அவன் இந்த பள்ளியில் வந்து கொஞ்சம் கவனம்லாம் வந்து பாடத்தில் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு அவன் எடுக்கிற முயற்சி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதே சமயத்தில் வந்து அவனுடைய பெர்ஃபார்மன்ஸ் பேப்பரில் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதனால் வந்து அவனுடைய ஹார்ட் ஒர்க்குக்காக கிடைத்த மிகப்பெரிய ஒரு இது ஒரு பரிசாக நாங்கள் நினைக்க நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க அவனுக்கு வந்து வாழ்த்துதலையும் பாராட்டுகளையும் நாங்கள் கூறுறோம். அவன் இதை வந்து லெவன்த்தில் செகண்ட் மார்க் எடுத்தது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். அதனால் வந்து அவனை வந்து கடவுள் வந்து ஆசீர்வதிப்பார்னு எப்பவும் நாங்கள் அவனுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம்.
வணக்கம், என் பேர் கல்யாண சுந்தரி. என் பையன் பிரியதர்ஷன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து இவன் நாலு வயசாக இருக்கக்குள்ளே இறந்துட்டாங்க. நான் கஷ்டப்பட்டு தான் இவனை படிக்க வச்சேன். டென்த்தில் உடம்பு சரியில்லை, மார்க்கு கம்மியாயிடுச்சு. இப்போ லெவன்த்தில் ம ஜெயங்கொண்டம் பக்கத்தில் இருக்க மகிமாபுரம் ஸ்கூலில், சிஎஸ்ஐ ஸ்கூலில் ரெண்டாவது மா இடத்துல இருக்கான். நல்ல மார்க், இது டுவெல்த்தில் நல்ல மார்க் எடுக்கணும். இவன் கஷ்டப்பட்டு நான் படிக்க வச்சது எனக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும். எல்லாரும் வந்து அவனை கேவலமாக பேசினாங்க, டென்த்தில் மார்க்கு கம்மியாயிடுச்சுன்னு. அதுக்கு உதாரணமாக இப்போ லெவன்த்தில் ரெண்டாவது இடத்துல இருக்கான், டுவெல்த்தில் ஃபஸ்ட் இடத்துல வரணும்னு கேட்டுக்கிறேன் என் பையன்கிட்ட.
அப்பா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அப்பா இல்லாமல் தான் நான் வளர்ந்தேன். எல்லாம் வந்து அப்பா இல்லாத பிள்ளை எப்படி வளரணும்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் டைமில் கூட டென்த்தில் கூட எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அந்த டைமில் கூட நான் பசங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வெளில சுற்றிட்டு நான் ஜா ஜாலியாக இருந்தேன். அப்போ கூட படிக்கணும்னுலாம் எனக்கு தோணலை. அப்புறமேட்டுக்கு தான் எங்கள் மாமா, எங்கள் வீட்டில் இருக்க எல்லோரும் தான் என்னை டேக் ஓவர் பண்ணி நல்லா படிக்க வச்சாங்க. நான் லெவன்த்தில் எப்படியும் ஃபெயில் ஆகிடுவேன், பயாலஜி கெமிஸ்ட்ரிலாம் எப்படியும் ஃபெயில் ஆகிடுவேன், எப்படியும் அட்டம்ப்ட் வச்சிருவேன்னு நினச்சேன். இப்போ இப்போ ரிசல்ட் வந்த அன்றைக்கி பார்த்தா நான் ஸ்கூல்லேயே செகண்ட் ப்ளேஸில் வந்திருக்கேன். இந்த இப்போ ஸ்கூல் லெவன்த்தில் ஸ்கூல் செகண்ட் வந்தது மாரி அடுத்த தடவை டுவெல்த்தில் வந்து நான் ஃபஸ்ட் ப்ளேஸ் வந்து இதே மாதிரி இன்னொரு வாட்டி பேட்டி கொடுப்பேன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். Thank you.
என் பேர் சிவசக்திவேல். இது என் மச்சான் அக்கா பையன், பேர் பிரியதர்ஷன். இப்போது அவன் வந்து படிக்காமல் லெவன்த்தில் ஊர் சுற்றிட்டே இருந்தான். ஏ படிடான்னு சொன்னாலும் கேட்க மாட்டான். வீட் வெளியே போனான்னா விளையாண்டுட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு எட்டரைக்கு தான் வீட்டுக்கு வருவான். அப்பயும் புக் எடுத்து வச்சு படிக்காமல் சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவான். காலையில் டிவி பார்ப்பான், ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு கிளம்பி ஸ்கூலுக்கு போயிடுவான். ஃபெயிலில் தான் ஆவான்னு சொல்லி அவங்க அக்கா எங்கள் அக்கா பிடிச்சி பயங்கரமாக திட்டிகிட்டு இருந்தேன். இப்போ தான் ஸ்கூலில் செகண்ட் ரேங்க் வந்திருக்கான். அவங்க ஸ்கூலில் என் மச்சான் தான் ரெண்டாவது ரேங்க்கு. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் அக்கா, எங்கள் அக் என் அக்காவோட அக்கா எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. வீட்டில் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.